அந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பேக்கிங் நடந்துகிட்ருக்குங்க. ஊறுகாய் பேக்கிங்கும் பொடி பேக்கிங்கும் நடந்துகிட்ருக்கு. அனுப்புறதுக்காக ஆர்டருக்காக இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பேக் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா வெள்ளை சோளத்தில் இட்லி பொடி, இங்கே பார்த்தீங்கன்னா ஆலிவ் இலை இட்லி பொடி, இதுவும் வெள்ளை சோளம் ஆலிவ் இலை. இது பார்த்திங்கன்னா மோர் குழம்பு ப்ரீமிக்ஸு. இதெல்லாமே ஆர்டர் தாங்க. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நட்ஸ் இட்லி பொடி, நட்ஸில் செய்யக்கூடிய ஒரு இட்லி பொடி. இதெல்லாமே பேக்கிங்க்கு ரெடி ஆகிடுது. இன்றைக்கி ரெண்டரை மணிலேருந்து எனக்கு இந்த வேலை தான். வெயிட் போட்டு போட்டு, இது பார்த்திங்கன்னா வெயிட் மிஷின் வச்சுருக்கேன். வெயிட் போட்டு போட்டு ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு பொடி வகைகள் பேக் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா லெமன் பிக்கிள் வந்து பேக் பண்ணியிருக்கேங்க. இதை பாருங்கள், லெமன் பிக்கிள் வந்து பேக் பண்ணியிருக்கேன். அது எப்படி பேக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஊறுகாய் பேக் பண்ணும்போது எப்போவுமே மேலே கீழே எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பேக்கிங் பண்ண ஆரம்பிங்க. இது பூரா செக்கு நல்லெண்ணெயில் தாங்க ஆட்டி எடுத்திருக்கேன். நான் சாரி ஊற்றிருக்கேன். இப்போது இதை நம்ம சேர்த்துடலாம் பாட்டிலில். இதெல்லாமே ஹண்ட்ரட் கிராம்ஸ் பாட்டிலு. இதில் நான் சேர்த்துருக்கிறதுல வந்து வினிகரே சேர்க்கலைங்க. இப்போ நம்ம வெயிட் பார்த்துட்டு இங்கே சைட்லாம் நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோவா விழலை, சைட்லலாம் இல்லை, இருந்தாலும் நம்ம க்ளீனாக தொடச்சி எடுத்துக்கலாம். நான் இந்த ரேப் பேப்பரை வச்சு தான் நான் ரேப் பண்ணுறேன். ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லாக் போட்டுக்கலாம். இந்த ரேப் பேப்பரை வச்சு நல்லா இங்கே சீல் பண்ணிட்டேன். இதனால் என்ன ஆகும், உங்களுக்கு லீக்கேஜ் ஆகாது. நிறைய இது இருக்குங்க, வசதிகள் இருக்குது பேக்கிங்க்கு. நான் என்கிட்ட இருக்கிறத வச்சு தான் நான் பேக் பண்ணுறேன். இப்போ அவ்வளோதான், நம்ம பேக் பண்ணியாச்சு. பேக் பண்ணதை நல்லா டைட்டாக மூடிட்டோன்னா எங்கேயுமே உங்களுக்கு வந்து லீக்கேஜ் ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை. இப்படி தாங்க பேக் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் பேக்கிங் இருக்குது. அப்பப்போ க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா பண்ண ஆரம்பிங்க. இது ஹண்ட்ரட் கிராம்ஸு. இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இது அஞ்சு கிராமுங்க.
கண்டிப்பாக இந்த video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்கள் தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. யாருக்காவது இந்த லெமன் பிக்கல் இல்லைன்னா வெள்ளைச்சோளம் இட்லி பொடி, ஆலிவ் இட்லி பொடி வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.